ஹாய் உறவுகளே, குட் மார்னிங், ஹாப்பி மார்னிங். இன்றைக்கும் வானம் வந்து மூடல் மூடி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது வெதர், பட்டு நல்லா இருக்குது. என் நெத்தியில் ஒரு வித்தியாசம் இருக்குது, கண்டுபிடிச்சிருங்களா? கண்டுபிடிச்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். நான் கடைசியாக வீடியோ லாஸ்ட்டில் அதை பற்றி நான் என்னென்னு நான் சொல்கிறேன், சரியா? ஓகே, வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாய்ஸ் கிளியராக இருக்கான்னு எனக்கு தெரியல, பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, பதிவுக்குள்ளே போகலாமா? என்ன அப்படின்னா, என்கிட்ட கேட்ட சில நண்பர்கள் கேட்டாங்க. என்ன அப்படின்னா, யூடியூப்பை பற்றி ஒரு சில சின்ன சின்ன கேள்விகள் கேட்டாங்க. அதில் எனக்கு நினைவு இருக்கிற கேள்வியும் எனக்கு தெரிஞ்ச பதிலும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுதான் இந்த வீடியோ. முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. லைக் பண்ணி ஐடியை சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் நம்மளுடைய மற்ற ஷார்ட்ஸோ வீடியோஸோ செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அதுக்கும் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லையான்றதை கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் கூட பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு இந்த கேள்வி என்கிட்ட கேட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணுற அந்த ஆன்சரும் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே, கேள்விக்குள்ளே போகலாமா? ம் என்ன அப்படின்னா, ரெண்டு மூணு விஷயம் கேட்டாங்க. அதில் ஞாபகம் இருக்கிறது ஒன்று நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, யூடியூப்பில் வந்து நம்ம வந்து வீடியோஸில் மட்டும்தான் வாட்ச் அவர் எடுத்து மானிட்டேஷன் பண்ண முடியுமா? ஃபஸ்ட்டு கேள்வி. செகண்ட் கேள்வி பார்த்திங்கன்னா, நம்ம ஷார்ட்ஸு வியூஸை வச்சு மட்டுமே பண்ணிட்டா போதும்ல, நமக்கு வந்து வாட்ச் அவரை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் மெயின் மூணாவதான கேள்வி தான் இதில் மெயின். என்ன அப்படின்னா, நம்ம லைவில் எடுக்கிறோம் இல்லையா வாட்ச் ஹவர்ஸ், அதை வச்சு மானிட்டேஷன் பண்ண முடியுமா அப்படின்னு பண்ண முடியுமான்றது ஒன்று. இன்னொன்று வந்து, நான் இன்றைக்கி வந்து நான் லைவ் போட்டேன், எனக்கு ஒரு ஐம்பது வாட்ச் அவர் கிடச்சிருக்கு. இப்போது நமக்கு வந்து லைவ் போடுற எல்லாருக்குமே தெரியும், எண்டு பண்ணும்போது நமக்கு காட்டும் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, எவ்வளோ வாட்ச் அவர் வந்திருக்கு, எத்தனை மணி நேரம் வந்து நம்ம இருந்திருக்கோன்றத அதில் ஷோ ஆகும். அந்த வாட்ச் அவர் வந்து நமக்கு ஏன் உடனே ஒய்டியில் காட்டலை அப்படின்னு சொல்லி என்னை கேட்டாங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து. நான் அதில் வந்து என்னால் சொல்ல முடியல. ஸோ அதுக்கு தான் இந்த பதிவாக நம்ம சொல்லிவிடுவோம், கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னால் அவங்களுக்கும் கொஞ்சம் புரியும் இல்லையா அப்படின்றதுக்கு தான் இந்த பதிவு, வேறு ஒன்றும் கிடையாது. என்ன அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளால் வந்து வீடியோவால் மட்டுமே வாட்ச் அவர் எடுக்கிறதுன்றது வந்து நான் இவ்வளோ நாளாக எனக்கு வந்து இந்த கேள்வி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இப்போ அதிகமாக கேட்டாங்க, முன்னாடி நிறைய கேட்டிருந்தாங்க இந்த கேள்வி. ஆனால் அப்போல்லாம் நான் ஏன் எதுவுமே நான் இது இந்த வீடியோ நான் போடலைன்னா இந்த மூமெண்ட்ஸ்க்காக தான் நான் போடலை. என்னென்னா, நம்மளுடைய இந்த சேனல் வந்து மானிட்டேஷன் எனபிள் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் மணி நமக்கு வரல. இன்னும் அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு இன்னும் நம்ம போகல. இன்னும் ஒரு ரெண்டு மூணு ப்ராசஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. பட் யூடியூப் பார்ட்னராக நம்ம ஆகிட்டோம், அவ்வளோதான். மற்றபடி ரெண்டு மூணு பெண்டிங் இருக்குது. அதை அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பதிவில் நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய அனுபவத்தையும் சரி, எனக்கு என்ன மாதிரி இருக்குன்றதை நான் உங்கள் கூட கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம இதுக்குள்ளே போயிடலாம்.
எப்படின்னா, நம்ம என்ன என்னோட ஐடியை பொறுத்தளவுக்கு நான் வீடியோஸ்லாம் முன்னாடி சரியாக போடலை. First of all. Second thing வந்து நான் போட்ட வீடியோஸ்க்கு பெருசாக வியூஸ் எதுவும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் ஒரு பாலிசி இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் நைன் மினிட்ஸ்க்கு மேலே போகிற வீடியோஸ்க்கு மட்டும்தான் வந்து நீங்கள் நல்லா வியூ போகும்போது வந்து ஒரு ஒரு பேச்சு ஒரு ஒரு குத்து மதிப்பாக சொல்லணும்னா ஒரு ஹண்ட்ரட் கே வியூ போகுதுன்னா நமக்கு நல்ல வாட்ச் அவர் கிடைக்கும். அதே நீங்கள் ஒன் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டிங்கன்னா அதில் பெருசாக வாட்ச் அவர் கிடைக்காது. ஸோ எப்படி சொல்கிறதுன்னா, வியூஸ் ஒரு முப்பது கே நாற்பது கே போனால் கூட நமக்கு வாட்ச் அவர் அவ்வளோவா கிடைக்காது. ஆனால் நமக்கு டைம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி போடும்போது நமக்கு வாட்ச் அவரும் எக்ஸ்ட்ரா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது ஒரு அது ஒரு விஷயம். நான் அந்த மாதிரி போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நான் அந்த மாதிரி நான் போடலை, அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு வாட்ச் அவர் ரொம்ப, நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி எப்படியும் ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர் மேலே ஆகுது. ஒரு மூணு வருஷம் கம் இருக்கும் தான் நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எண்டில் இல்லை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ எண்டில் இந்த மாதிரி ரெண்டு ஏதோ ஒன்று தான், இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் எண்டில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஞாபகம் டிசம்பர் டு ஜனவரி அந்த மாதிரி தான், டிசம்பர் தான் அப்படி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு தெரியாது அப்போல்லாம். அதனால நானும் பெருசாக அதை நான் கேர் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். இப்போது இடையில என்ன பண்ணிட்டேன்னா, நான் திருப்பி போஸ்ட் போட்டேன். ஆனால் நல்லா தான் போச்சு. ஒரு சில போஸ்ட்லாம் நல்லா தான் வியூஸ் போச்சு. பட் வாட்ச் அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு எவ்வளோ கிட்டத்தட்ட அறுநூற்றம்பது எழுநூறு அப்படியே இருந்தது. அது என்ன ஆகும்னா அப்பப்போ ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் குறைஞ்சிட்டே வரும். வாய்ப்பு இல்லைடா ராசா, நம்மளால இதுக்கு மேலே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சரி வியூஸ்லாச்சும் எடுக்கலன்னா வாய்ப்பே இல்லை. என்னோட ஷார்ட்ஸ்க்கு வியூஸ் போகிற வியூஸை வச்சு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு அவ்வளோ கம் கம்மியாக போகும். சம்டைம் போகும், சம்டைம் போகாது. சில நேரம் பார்த்தீங்கன்னா எப்படி டிலேட் ஆகும்னு தெரியாது. சில ஷார்ட்ஸ் அதுவாகவே ரிமூவ் ஆகிடும். சிலதெல்லாம் மியூட் ஆகி அது வியூஸ் இல்லாமல் அன்லிஸ்ட்டில் போயிடும். இதெல்லாம் கவுண்டிங்கே இல்லாமல் நிறைய மிஸ்டேக் நிறைய ஆயிருக்கு. அதெல்லாம் சில இதெல்லாம் நமக்கு ஃபுல்லாக தெரியாது. எனக்கு தெரிஞ்சது தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த இன் என்னோடய ஐடி வந்து மானிட்டேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி நான் எதை சொன்னாலும் அது சரியாக இருக்காது ஆக்சுவலாக. ஏன்னா நமக்கு நம்ம அதை தெளிவாக ப நம்மளுடைய நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர இதுக்காக நம்ம ஒன்றும் யூடியூப்பில் ரொம்ப ஒன்றும் டீப்பாக கிடையாது இல்லையா. ஸோ அதனால் நமக்கு தெரிஞ்சதை நம்ம அனுபவத்தை வச்சு சொல்லணுன்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து நான் எப்படி மானிட்டேஷன் பண்ணன்றதை உங்ககிட்ட சொல்லணும்னா, நான் லைவில் தான் பண்ணியிருக்கேன். லைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த கேள்விக்கு நான் பதில் அப்படியே சொல்லிட்டு வந்துடுறேன் பாருங்கள். நம்ம லைவில் பொதுவாக வாட்ச் அவர் நம்ம இன்க்ரீஸ் ஆகிறது வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரூங்க. அதை முதல்ல நீங்கள் நம்புங்க. நம்ம லைவில் வர வாட்ச் அவர் வந்து ஆட் ஆகாதுன்னு குழம்புறதோ இல்லை அதெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்கன்றதோ இல்லை ஒரு சிலர் சொல்லுவாங்க அந்த லைவில் வரதெல்லாம் செட், எத்தனை பேர் எப்படி சொல்கிறாங்க யூடியூப்பில் எல்லாம் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க இருக்காங்க. சரியாக சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் தெளிவாக பா ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. வீடியோ புரியலைன்னா திருப்பி கூட ரீவன் பண்ணி கூட பாருங்கள், சரிங்களா? நம்மளது சொல்லலை, யாரோட வீடியோவாக இருந்தாலும் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வாட்ச் அவர் எடுக்கணும் அப்படின்னா நமக்கு பெஸ்ட் ஆப்ஷன் இப்போ உண்மையிலே நமக்கு யூடியூப் கொடுத்துருக்க வர பிரசாதம் நான் சொல்லணும்னா, நம்மள மாதிரியான ரொம்ப வியூஸ் போகாது. இப்போ இந்த வீடியோ கூட வியூஸ் போகுமான்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு நான் போடுறேன்.
நம்மளை மாதிரி ஓடாத என் என்னோடய ஐடிலாம் பெருசாக ரீச் கிடையாது இல்லையா? ஸோ அப்போ நான் அதை அப்படியே தான் சொல்லணும். நம்மளன்றதை விட என்ன சொல்கிறேன், என்ன மாதிரி ஐடிலாம் மானிட்டேஷன் ஆகிறதுங்கிறது உண்மையிலே ஒரு பெரிய பெரிய கண்ணை கட்டி கிணத்தை தாண்டுற கதை தான் சொல்லுங்களேன். சொல்லப்போனால் அப்படி தான் இருந்துச்சு எனக்கு. பட் ஆனால் வந்து அது அதையும் வந்து நடக்கும், இதுவும் ஒரு பெரிய விஷயம் இல்லைன்ற மாதிரி எனக்கு வந்து லைவு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கு. பட் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், இதில் லைவில் வந்து எத்தனை நாள் லைவ் போட்டால் நமக்கு மா மானிட்டேஷன் ஆகிடும்னு கேட்டால், நீங்கள் அதில் ஸ்பெண்ட் பண்ணுற டைமை தாண்டி நமக்கு போகிற வியூ தான் மெயின். இதில் அதில் வியூ நல்லா போச்சுன்னா நமக்கு வாட்ச் அவர் நல்லாவே கிடைக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இப்போது எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது, எழுபத்தஞ்சு, நூறு இப்படி தான் போச்சு. ஆனால் அதே ஒரு சிலருக்கு பாருங்கள் ஐநூறு ஒரே நாள் ரெண்டு நாள் போதும், அவ்வளோ ஸ்பீடெல்லாம் போதும். ஏன்னா அவங்களுக்கு போகிற வியூவை பொறுத்தது. எனக்குலாம் ஹையஸ்ட்டாக வியூவே டுவெண்ட்டி த்ரீ கே தான், டுவெண்ட்டி த்ரீ கே போயிருக்கு, அதுக்கு மேலே வியூ போகல. பட் ஸ்டில் அந்த வியூ வச்சு மானிட்டேஷன் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் ஹோப்பை விடாமல் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. நம்பிக்கை தான் ஃபஸ்ட்டு நமக்கு. செகண்ட் திங் வந்து அப்டேட்டை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். யூடியூப் ஒய்டியில் அப்டேட்டு இப்போ ஒய்டி பேஜில் வந்து லாஸ்ட்டில் தான் காட்டும், வாட்ச் அவர் ஃபாலோவர்ஸ் காட்டும். ஒரு ஒரு மார்க் மாதிரி ஒரு கோடு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ச் அவர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அந்த ப்ளூ கலர் கோடு வந்து ஃபில் ஆகிட்டே வரும். அப்போ தான் நமக்கு கீழே அப்ளை நவுன்னு காட்டும். ஆக்சுவலாக நமக்கு வந்து அந்த ரீச், அந்த அவங்க கொடுத்துருக்க கோலாக ரீச் பண்ணலைன்னு சொன்னால் அது ஓப்பனே ஆகாது நமக்கு. அந்த இடத்துல வந்து வாட்ச் அவருக்கு மேலே ஒரு டேட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. எல்லாரோடைய அவங்கவுங்க டேட்டுக்குன்னு ஒன்று, அவங்கவுங்களுக்குன்னு இல்லை, ஜென்ரலாக வந்து யூடியூபோட பாலிசியே ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ன்ற மாதிரி தான் நமக்கு அந்த போகிற வியூஸ்க்கெல்லாம் காட்டும். அந்த மாதிரி தான் இங்கேயும் கணக்கு. எப்படின்னா நம்ம இன்றைக்கி ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் உங்களுக்காக, இன்றைக்கி ஆகஸ்ட் ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நம்ம போடுற அந்த லைவு, அதான் what ever இன்றைக்கி போடுற வீடியோஸு, லைவு, ஷார்ட்ஸ் எல்லாத்தோட வாட்ச் அவரை நமக்கு எப்போ அங்கே ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் எடுத்துக்கிறாங்க, இல்லைன்னா சிக்ஸ் டேஸ் கூட எடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி போட்டோம்னா ஆறு நாள் கழிச்சு, ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி நீங்கள் லைவ் போடுறீங்க இல்லை ஒரு வீடியோ போடுறீங்கன்னா அந்த வாட்ச் அவரை வந்து நமக்கு யூடியூப் ஒய்டியில் அப்டேட் அப் அப்டேட் ஆனால் தான் நமக்கு வந்து மானிட்டேஷனே ஆகுமே தவிர, நீங்கள் இன்றைக்கி நான் போட்டேன் இன்றைக்கி எனக்கு வாட்ச் அவர் வந்துருச்சு ஏன் எனக்கு ஆட் ஆகலை அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க. அவங்களுக்கு தான் நான் இந்த பதில் சொல்கிறேன், சரிங்களா? ஏன் எனக்கு ஆக மாட்டேங்குது நிறைய பேர் கேட்டாங்க. நான் வந்து லைவ் எண்ட் பண்ணும்போது எனக்கு வாட்ச் அவர் நிறைய வந்துச்சு, ஆனால் நான் ஒய்டியில் போய் செக் பண்ணால் அப்படியே இருக்குது, மூமெண்ட் மூமெண்ட்டே இல்லை, அப்படியே மூவ் ஆனாலும் கொஞ்சம் தான் வருது, பாதிக்கு பாதி கூட வரல. அப்படி கிடையாது. அந்த டேட்டில் உங்களுக்கு அங்கே மேலே ஷோ ஆகுது பாருங்கள், அந்த டேட்டில் நீங்கள் எவ்வளோ வாட்ச் அவருக்கு ஷார்ட் அதான் வியூ வீடியோவோ இல்லாட்டி லைவோ போட்டிருக்கீங்களோ அது மட்டும்தான் அங்கே ஆட் ஆகுமே தவிர, நீங்கள் நேற்று இப்போது ஃபிஃப்த்து போ ஆகஸ்ட் ஃபிஃப்த்து போட்டிருக்கீங்கன்னா இன்றைக்கி வந்து சிக்ஸ்த்துன்னு வச்சுக்கலாம், இன்றைக்கி நம்ம செக் பண்ணால் வரவே வராது. ஏன்னா யூடியூபோட பாலிசியை பொறுத்தளவுக்கு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் எடுத்துக்கிறாங்க, இல்லைன்னா ஆறு நாள் கூட எடுத்துக்கிறாங்க, சிக்ஸ் டேஸ் கூட எடுத்துக்கிறாங்க. அந்த ஒரு நாளை கணக்கு பண்ணி தான் அவங்க நமக்கு ஷோ பண்ணுவாங்க. அந்த ஷோ வச்சு தான் நம்மளுக்கு வந்து அப்டேட் நடக்கும்.
எனக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஐம்பது வாட்ச் அவர் நான் டெய்லி பார்த்துட்டு இருப்பேங்க. நீங்கள் என்ன நினச்சிங்க, கை எப்போ பார்த்தாலும் ஒயிட்டிக்குள்ளே தான் இருக்கும், பார்த்துக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி வந்துடாதா, இன்றைக்கி வந்துடாதா, இன்றைக்கி. சில நேரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அவர் ஏறும், சில நேரம் நூறு அவர் ஏறும், சில நேரம் ஐம்பது, சில நேரம் பத்து, சில நேரம் இருபது. ஒன்றில் உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா, அவ்வளோ தூரம் நான் ரீச் பண்ணேன். நான் கடைசியில் ஒரு நாளில் நின்றுச்சு. கடைசி ஒரு நாளில் நின்றுது. எப்படின்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து நின்றுச்சு. ஒன்பது ஹவர் தான் வரணும். ஆக்சுவலாக வந்து டூ ஹவர்ஸ் வந்து எப்படி சொல்கிறதுன்னா ஒரு ஒரு டென் நைன் ஹவர்ஸ், வெறும் நைன் ஹவர்ஸில் எனக்கு அப்படியே நின்றுச்சு. அந்த அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு நாள் எப்படி இருந்திருக்கும் தெரியுங்களா, எப்படா இன்னைக்கு இந்த நாள் முடியும்னு இருந்துச்சு எனக்கு. ஸோ ஆனால் ஒவ்வொரு மூமெண்ட்ஸுமே வந்து நமக்கு ரொம்ப ஸ்பெஷல், அதை வந்து மறக்கவே முடியாது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். All the best. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்றதை எனக்கு சொல்லிட்டு போங்க. அப்புறம் நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, வீடியோ ஓப்பன் பண்ணும்போது யாரெல்லாம் வீடியோ ஓப்பன் பண்ணும்போது கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் தெரியும். என்னோடய நெத்தியில் என்ன இருக்குன்னு நான் கேட்டேன் இல்லையா, இங்கே பாருங்கள், இந்த என்னோடய பொட்டு கீழே விழுந்துருச்சு. ஸோ இவ இந்த கொழுந்தை இவளை இவளை தான் கூட்டிகிட்டு வந்து நான் இங்கே வச்சுருக்கேன். அவகிட்ட சொன்னேன், ஒன்று ஒன்று எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி வச்சுருக்கேன். நல்லா இருக்கா? அதுக்கும் சேர்த்து லைக் பண்ணுங்கள். யாராச்சும் என்ன மாதிரி இலையில பொட்டு வச்சவங்க இருக்கீங்களான்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you வாட்சிங். உங்களுக்கு வேறு எனி டவுட் இருந்தாலும் எனக்கு கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக பதிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு பதிவில் நம்மளோட கூகுள் ஆட்சென்ஸ் வந்துருச்சுன்னா அதையே நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? இப்போதைக்கு நம்ம சேனல் எலி மானிட்டேஷன் மட்டும்தான் ஆயிருக்கு, இன்னும் மற்ற எந்த ப்ராசஸும் ஆகலை. ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த பதிவில் போடுறேன். Anyway, take care and thank you so much. Bye bye. Love you all. வரட்டா.